வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 17/2/2025 oddanchtram kaikarivilainilavaram பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு நம்ம சேனலில் பார்க்கலாங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக தக்காளி 200 முதல் 220, கிலோவில் பார்த்தீங்கன்னா 120 ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் தக்காளி. அடுத்து பச்சை மிளகாய்ங்க, சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 18, 19ங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா விலை வந்து இன்னும் வீழ்ச்சியில் இருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய்ங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நார்மல் அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்ததுன்னா 35ங்க. கீழே பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் 5 ரூபாயிலிருந்து 7 ரூபா 8 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலையை 5, 6க்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் இஞ்சியின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க காட்டுக்குள்ளே என்ன விலைக்கு போகுதுன்னு இருந்தீங்க. சின்ன வெங்காயம் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய் ஒன்று காயாக இருந்தால் 40 ரூபா 45 ரூபா வரைக்கும் போகுதுங்க. நாற்று நட்டதாக இருந்தால் 30 ரூபா கண்டிஷனில் தான் விற்கிதுங்க, 30, 35க்கு. சத்திரம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50, 55 வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ரேட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் பெரிய வெங்காயம் 30 ரூபாய்க்கு கூட கிடைக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ 100 ரூபாயிலிருந்து 230 ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காயாக இருந்தால் ஒரு கிலோ 10 ரூபா ரேட்டில் தான் விற்பனையாகுதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொடர்ந்து விலை வந்து வீழ்ச்சியாக இருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா விலை ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, மரத்துக்காய் ஒரு கிலோ 60 ரூபாய்க்கு, செடி முருங்கை ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு, கரும்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 22 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பேப்பர் சுரக்காய் வந்து 3 ரூபாய்ங்க. பந்தல் சுரக்காய் வந்து 5 ரூபாய்ங்க. தரையில் படுற சுரக்காய் 2 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க, கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் கொத்தமல்லி தழை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 25 ரூபா ரேட்டில் வந்து வெண்டைக்காய் வந்து அதிகபட்ச விலையை வந்து 25 ரூபாய்க்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து வந்து எலுமிச்சம்பழங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 45 ரூபாயிலிருந்து 55 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
புடலங்காய்ங்க. புடலை பார்த்தீங்கன்னா சாதா 12 ரூபாய்ங்க. ஒயிட் சால்ட்டு சொல்லி 17 ரூபாய்ங்க. 12 டு 17 ரூபாய்க்கு வந்து புடலங்காய் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து இன்னும் வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. காட்டு கிலோ ஒரு கிலோ 3 ரூபா கண்டிஷன் விற்பனை ஆகுதுங்க. சத்திரம் மார்க்கெட் 5 டு 7ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 10 ரூபாயிலிருந்து 12 ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சேனைக்கிழங்கு ரேட் கேட்டிருந்தீங்க. சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணிடுறேன் ஃபோட்டோ. சேனைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 30 ரூபாயிலிருந்து 33 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மிளகா வந்து எந்த பட்டத்தில் நட போடணுங்கிற வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த பதிவு பாருங்கள். பார்த்துட்டு அனைத்து விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு விவசாயிகளும் பயனடைட்டுங்க. நன்றி, வணக்கம்.